IPL cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களுடைய சொந்த மண்ணில் நடைபெறக்கூடிய கடைசி ஆட்டத்தில் பங்கேற்று ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக வெற்றியை பெற்றிருக்கிறது. இன்னும் சிஎஸ்கேவுக்கு ஒரு ஆட்டம் தான் எஞ்சியிருக்கின்றது. இதில் வெற்றி பெற்றால் சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். இந்த நிலையில் சிஎஸ்கே அணி மீண்டும் ஒரு முறை சேப்பாக்கம் மைதானத்தில் விளையாட முடியுமா என்பது தெரியாது. இதனால் லீக் சுற்று போட்டிகள் முடிவடைந்த உடனே சிஎஸ்கே வீரர்களுக்கு பிரியா விடை கொடுக்கும் விதமாக சிஎஸ்கே அணி சார்பாக வழியனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிஎஸ்கேவில் உள்ள ஒவ்வொரு வீரர்களுக்கும் மெடல் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. மேலும் சொந்த மண்ணில் நடைபெற்ற 7 போட்டிகளுக்கு ரசிகர்கள் ஆதரவு கொடுத்ததற்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக சிஎஸ்கே வீரர்கள் மைதானத்தை சுற்றி வலம் வந்தனர். இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக சிஎஸ்கே அணியின் முன்னாள் வீரர் சுரேஷ் ரெய்னா மும்பையில் இருந்து விமானம் மூலம் சென்னைக்கு வந்திருக்கிறார். தோனிக்கு இது கடைசி போட்டியாக சென்னையில் இருக்கலாம் என்பதால் தோனியை வழி அனுப்புவதற்காக அவர் வந்திருப்பதாக செய்திகள் வெளியானது. அது மட்டும் இல்லாமல் தோனியும் ரெய்னாவும் சந்தித்தவுடன் இருவரும் கட்டியணைத்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டனர். தோனிக்கும் ரெய்னாவுக்கும் பிரச்சனை ஏற்பட்டதாக செய்திகள் வெளிவந்தது. ஆனால் இருவரும் இதுபோல் சந்திக்கும் போது ஒருவரை ஒருவர் அன்பு பாராட்டி வருகின்றார்கள். ரெய்னாவை சிஎஸ்கே அணி உடன் பார்த்த பிறகு ரசிகர்களும் உற்சாகமாக இருந்தார்கள். பிராவோ போல் ரெய்னாவும் சிஎஸ்கே அணியின் பயிற்சி குழுவில் சேர்க்க வேண்டும் என்று ரசிகர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் சிஎஸ்கே நிர்வாகத்திற்கும் ரெய்னாவுக்கும் இடையே பிரச்சனை இருப்பதால் தான் அது நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.